சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி ஆனி அமாவாசை சமையலுங்க. ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுறேன். ரெண்டு காய், அதாவது எப்போவுமே நம்ம வந்து வாழைக்காய் வைக்கணும் இல்லைங்களா, அதனால் வாழைக்காயும் உருளைக்கிழங்கும், ஒரு வாழைக்காய் ஒரு உருளைக்கிழங்கு நான் வந்து நல்லா தோல் சீவிட்டு வெந்நீரில் போட்டு வச்சுருக்கேங்க. வெந்நீரில் போட்டு நம்ம பண்ணும்போது சீக்கிரமாக வெந்துடும். இது ஒரு குட்டி டிப்ஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கதம்ப சாம்பார். அதுக்கு வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், பூசணிக்காய், அவரைக்காய், மாங்காய் போட்டு ஒரு அருமையான ஒரு கதம்ப சாம்பார், ரசம், மாங்காய் பச்சடி வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து சமைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு கொஞ்சமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம என்ன பண்ணோம், அது எப்போவுமே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ஊற வச்சுட்டு நம்ம சமைப்போம். அதே போல் துவரம்பருப்பை ஊற வச்சிங்கன்னா கொஞ்சம் உபரி அதிகமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் துவரம்பருப்போட கொஞ்சமாக பாசிப்பருப்பும் சேர்த்து குறைவாக இருந்தால் வேக வச்சு பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு நிறைய சாம்பாரும் கிடைச்ச மாதிரி இருக்கும். ரெண்டாவது, வாழைக்காய்களை கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டு வைக்கணும். அப்படி இல்லைன்னா உப்பு தடவி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கருக்காது. அதே போல தான் கத்திரிக்காயிலையும் நம்ம உப்பும் மஞ்சத்தூளும் தடவி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கருக்காது. ரெண்டாவது வந்து நம்ம வந்து தண்ணி முதல் காய் வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு முறை அலம்பிக்கோங்க. சில காய்கறிகள் வந்து அலம்பிட்டு, வெண்டைக்காயெல்லாம் அலம்பிட்டு கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி காய்கறிகளை நல்லா அலம்பிட்டு உணர விட்டுட்டு கட் பண்ணி பாருங்க. வெண்டைக்காவை தொடச்சி நம்ம கட் பண்ணும்போது அதோட பிசு பிசுப்பு தன்மை நீங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்காயும் உருளைக்கிழங்கும் நம்ம வந்து தனியாக ஒரு வடிகட்டியில் வச்சு வடிகச்சிடலாம். மாங்காய் பச்சடி வெந்தாச்சுங்க. இப்போ நான் வந்து இதில் வந்து இந்த கடாய் ரெண்டு கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாயில் நான் வாழைக்காயும் உருளைக்கிழங்கும் வ வறுத்துற போகிறேன். நம்ம வெந்நீரில் போட்டு எடுக்கிறதால வறுக்கிறது ஈஸியாக இருக்கும். இரும்பு கடாயில் வறுத்து பாருங்க வறுக்கிறது எல்லாத்தையும். அந்த பக்கம் சாம்பாருக்கு தாளிப்பு கொடுத்துட்டு காய்கறியை வேக வச்சிடலாம் குக்கரில். இது வதங்கட்டும். இந்த பக்கம் சாம்பாருக்கு தாளிக்கிறேன். கடுகெல்லாம் வெடிச்சோன்னா நம்ம காய்கறிகளை சேர்த்துக்கலாம். எப்பவுமே சாம்பார்ல இல்லை மற்ற குழம்புலையோ காய்கறி மாங்காவை மொத்தம் சேர்க்கும் போது நீங்கள் வந்து கொதிக்கும் போது சேர்த்துக்கோங்க. அப்பதான் மாங்காய் வந்து வெந்து முழுசா கிடைக்கும். மாங்காய் உங்களுக்கு தெரியும், ரொம்ப சீக்கிரமாவே வெந்துடும். வதக்கி நம்ம சாம்பார் செய்யும் போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு காய்கறி வெந்தாச்சு, அதாவது நல்லா கொஞ்சம் ஓரளவு வதக்கி கொடுத்தாச்சு அரை வேக்காடுல. இப்போ நம்ம வந்து பருப்புல போ இதுல போட்டுடலாம். எப்பவுமே சாம்பார் பண்ணும்போது எடுத்துக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி சாம்பார் தூள் தாங்க கூட போடணும். குழம்பு மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைப்போம் இல்லைங்களா, தனியாக மிளகா போட்டு தான் நான் அரைப்பேன். அந்த குழம்பு மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூனும் இது ரெண்டு ஸ்பூனும் சேர்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் சாம்பார். இப்போ காய் அரை வேக்காடாக வெந்ததால் நம்ம வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
இதை மூடி ஒரே விசில் இருந்தால் போதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா செய்கிற மாதிரி நான் ரசப்பொடி அரைச்சிட்டு வரலாங்க. மிளகு, சீரகம், மிளகாய், பூண்டு. விரதம் இருக்கவங்க பூண்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இதோட தக்காளி எல்லாரும் செய்கிற மாதிரி தானேன்னு நினைக்காதீங்க. இதோட புளி சேர்த்து அரைக்க போகிறோம். ஊற வச்ச புளியும் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் ரெடி ஆயிடுது. அந்த நம்ம புளியும் சேர்த்து இது பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஒரு முறை பண்ணி பாருங்க. இப்போ பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். பருப்பு சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும் இந்த பருப்பு ரசம். தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். எங்கள் இதில் எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால கொஞ்சம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ சிறு குழந்தைகள் வச்சுருக்கவங்க வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து எப்பவுமே நார்மலாகவே பருப்பு வேகும்போது கூட கேரட் போட்டு வேக வைங்க. பாருங்க, கேரட் போட்டிருக்கேன், நல்லா இருக்கும் கேரட் போட்டு வேக வைக்கும்போது. இப்போ ரசமும் நமக்கு ரெடி ஆயிடுது. நம்ம வந்து பருப்பு ரசம் வைக்கணும்னா கொஞ்சம் நுர கட்டி வந்தாவே நம்ம இறக்கிடுவோம் நார்மல் ரசத்துக்கு. பருப்பு ரசத்துக்கு லைட்டாக கொதிக்க விட்டு இறக்குங்க. இல்லாட்டினா சலிப்பு கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துல சலிப்பு ஏற்படும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம சூடு பண்ணிக்கணும். இப்போ பார்த்துக்கோங்க, வாழைக்காய் நம்ம தனி மிளகாய் தூளும் போட்டு வறுக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூளும் போட்டிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காய பொடி கிளறி கொடுத்துட்டு எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் விட்டு கொஞ்சம் வதக்கி கொடுங்க. எப்பவுமே குக்கரில் சாதம் வச்சாலும் சரி, குழம்பு வச்சாலும், பருப்பு வேக வச்சாலும் சரி, நீங்கள் வந்து சிம்லையே வைக்கணுங்க. இறக்கி விட்டுட்டு அது பண்ணும்போது தான் உள்ளே இருக்க வேகும். இல்லாட்டினா என்ன ஆகும், சீக்கிரம் விசில் கொடுக்கும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் நெய் விட்டுருக்கேங்க. ரசத்துக்கு மாங்காய் பச்சடிக்கு இதுலேயே நம்ம தாளிச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் உளுந்து. இது ரசத்துக்கும் இதுக்கும் சேர்த்து. இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதுல இருந்து மாங்காய் பச்சடிக்கு எடுத்துக்கலாம். இதில் அப்படியே ரசத்தை நம்ம கொட்டிடுவோம். இதுக்கு தேவையான அளவு எடுத்துட்டு இப்போ ரசத்தை கொட்டிடலாம்.
இப்போ பெருங்காயம் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்ல பெருங்காயம் மணம் தூக்கலாக இருக்கும். பச்சடி நம்ம ஏற்கனவே தாளிச்சிட்டோம், அதனால வெல்லம் மட்டும் போட்டு கொதிக்க விட்டால் போதும். மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடும். இதை நல்லா கொஞ்சம் ஓரளவு சுருங்கி வரட்டும், பார்க்கலாம். சாம்பாரில் காயெல்லாம் வெந்தாச்சு. நம்ம வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பருப்பை தனியாக சேர்த்துக்கலாம். இதை வச்சு இது நல்லா கொதிக்கணுங்க, கொதிக்கட்டும். ஒரு அவசரத்துக்கு வேணால் நம்ம வந்து குக்கர்லேயே சாம்பார் கொதிக்க விடலாம். ஆனால் கடாயில் கொதிக்க விடுறது தான் நல்லாயிருக்கும். அவசரத்துக்கு வேணால் நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ கதம்ப சாம்பார் கொதிச்சு ரெடியாக போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காவை எல்லாம் சேர்ந்துருக்கேன். காய்கறியும் உங்களுக்கு உடையாமல் நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு ரெண்டு விசிலுக்கு தாங்க வச்சுக்கிட்டேன். இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். எல்லாமே ரெடி ஆகிடுதுங்க. சூடாக சாதம் வச்சாச்சு. ஆனி அமாவாசை சமையல். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கதம்ப சாம்பார், இந்த பக்கம் பருப்பு ரசம், அதோட வாழைக்காய் உருளைக்கிழங்கு வறுவல், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மோதிர அப்பளம், மாங்காய் பச்சடி, நீர்மோர். இப்போ நம்ம சமையல் எல்லாமே முடிஞ்சாச்சு. கண்டிப்பாக ammavin thendral சமையல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சூப்பரான ஆனி அமாவாசை சமையல். இனி வந்து பன்னெண்டு மணிக்கு படையல் போட்டுட்டு காக்காக்கு சாதம் வச்சுட்டு விரதத்தை முடிச்சிடலாம்.